அனைவருக்கும் வணக்கம். Ayyanar'S View channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் cps final settlement bill வேறொரு முறையில் எப்படி போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே cps settlement ஆன்லைனில் அப்ளை பண்ணி ஒரு 2 மாதம் கழித்து அவங்களுக்கு சிபிஎஸ்சில் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி டேட்டா சென்டர்லேருந்து ஆர்டர் வந்திருக்கும். அப்படி வந்து அந்த ஆர்டருக்குரிய தொகையை பில் மூலமாக அந்த எம்ப்ளாய்க்கு எப்படி நம்ம கிளைம் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது என்ன மெத்தட்னா, டியூஸ் அண்ட் டிடக்ஷனில் போயிட்டு எலமெண்ட் ஆட் பண்ணி பில் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மெத்தடு தான் போட்டிருந்தேன். அது ஒரு சிலருக்கு சக்ஸஸ் ஆச்சு. ஒரு சிலர் வந்து டிபி கோடு டீட்டெயில் ஹெட் வந்து எரர் காட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு வேளை யாருக்காவது எரர் காட்டுச்சுன்னா அந்த பில்லை எப்படி போடுறது அப்படின்றதுக்கான ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் cps final settlement apply பண்ணுறது எப்படி அப்படின்றதுக்கான வீடியோவுக்கான லிங்க்கும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டியூஸ் அண்ட் டிடக்ஷனில் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்றதுக்கான அந்த மாதிரி பில் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றதுக்கான வீடியோ லிங்க்கும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நார்மலாக இனிஷியேட்டருடைய லாகின்ல ஹியூமன் ரிசோர்ஸ் போகிறோம். ஹியூமன் ரிசோர்ஸில் ஸ்கீம் அப்படின்ற ஒரு ஐக்கானை இருக்கும் மேலே, அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு அதில் கான்ட்ரிபியூட்டரி நியூ பென்ஷன் ஸ்கீம் ரெண்டாவதாக இருக்குது பாருங்கள். அந்த டைட்டில் சப்டைட்டில் ரெண்டாவது இருக்கிற சப்டைட்டில் கிளிக் பண்ணுறோம். அதில் கீழே final CPS final settlement initiation search அதை கொடுக்குறோம். இதுவும் ரொம்ப எளிமையான மெத்தட் தான் இது. அதில் எம்ப்ளாயி ஐடியை டைப் பண்ணிவிட்டு கோ கொடுக்குறோம். சில நேரங்களில் வெறும் எம்ப்ளாயி ஐடி டைப் பண்ணி கோ கொடுத்தா வந்துடும். சில நேரங்களில் வராது. அப்படி வரலன்னு சொன்னால் என்ன பண்ணணுன்னா, மேலே இருக்கிற அந்த ரெக்வயர்ன்றத ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு எம்ப்ளாயி ஐடியை எம்ப்ளாயி டைப்பை வந்து எக்ஸ் எம்ப்ளாயி மாற்றிட்டு திரும்ப எம்ப்ளாயி ஐடி கொடுத்து கோ கொடுத்தா வந்துடும். ரெண்டாவது முறையும் கூட வரலன்னா திரும்ப 1-2 முறை நம்ம கூடுதலாக கொடுத்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு டைமில் கரெக்டாக வந்துடும். இப்போது எனக்கு ரெண்டாவது முறையிலே வந்துடுது. ஆக்ஷன் கொடுக்குறோம்.
கிரியேட். இதுவும் ரொம்ப சிம்பிளான முறை தான். இது ஏற்கனவே டிஃபால்ட்டாக ஒரு 4-5 டீட்டெயில்ஸ் அதில் இருக்குது. இப்போ 1 2 தான் நம்ம ஃபில் பண்ணோம். இப்போ டிடிஓவோட ஃபோன் நம்பர் அது காலியாக இருக்குது, அதை ஃபில் பண்ணிடுறோம். அடுத்து அவருடைய ஐடி, இமெயில் ஐடி அதை ஃபில் பண்ணிடுறோம். அதுக்கடுத்து பெனிஃபிஷரி டைப் எம்ப்ளாயி தான் கொடுக்குறோம். ஏன்னா இவங்க இருக்கிறாங்கிறதால எம்ப்ளாயி, இல்லைன்னு சொன்னால் நாமினி செலக்ட் பண்ணணும். நம்ம இருக்கிற எம்ப்ளாய்க்கெல்லாம் வந்து எம்ப்ளாயின்னே செலக்ட் பண்ணிடலாம். ரிட்டையர்ட் ஆனாலும் கூட அவங்க எம்ப்ளாயி ஆப்ஷன் தான் நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்கடுத்து நாமினி ஃபைல்டு நோ தான், அது அப்படியே இருக்கட்டும். If no legal higher அதுவும் அப்படியே இருக்கட்டும், அதை நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம். அடுத்து cps கேட்டகரி, ஸ்கூல் எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் cps ரெகுலர், அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சிபிஎஸ்னுடைய அந்த ஃபஸ்ட் சஃபிக்ஸ் மாறும். இப்போ நம்ம cps ரெகுலர் எடுத்துக்கிறோம். அடுத்து டிடிஓட ப்ரொசீடிங் ஆர்டர் நம்பர் போட்டுக்கிறோம். அடுத்து ரிமார்க்ஸில் வந்து cps final செட்டில்மெண்ட்டுன்னே டைப் பண்ணிக்கலாம். இதுதான் முக்கியமானது. அதுக்கு அடுத்தது ப்ரிஃபர்டு ஆக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதில் 2 ஆக்ஷன் இருக்குது. ஏற்கனவே ஆஃப்லைன் ஆன்லைன் 2 இருக்குது. இப்போ நம்ம ஆஃப்லைனே செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி தபால் வந்துட்டதுனால ஆஃப்லைன்லேயே கொடுங்க அப்படின்னாங்க. ஏன்னா ஆஃப்லைனில் தான் அந்த ஆப்ஷனே வரும், ஆன்லைனில் வராது. அது அப்ளை பண்ணுறதுக்கு மட்டும்தான் அது ஆன்லைன். ஆஃப்லைன் செலக்ட் பண்ணோன்னே கீழே பாருங்கள், 4 கலம் திரும்ப க்ரியேட் ஆகிருக்கு பாருங்கள். அதில் cps employee கான்ட்ரிபியூஷனில் என்ன அமௌண்ட்டோ அதை போட்டுக்கிறோம். cps employee இன்ட்ரெஸ்ட்டில் என்ன அமௌண்ட்டோ போட்டுக்கிறோம். cps எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது கவர்மெண்ட்டோட கான்ட்ரிபியூஷன். அது சேம் அதே அமௌண்ட்டு தான். எம்ப்ளாயி என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாரோ அதே அமௌண்ட்டு ஈக்குவலாக அவங்க தராங்க. cps எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அதே தான். எம்ப்ளாயி இன்ட்ரெஸ்ட்டு என்னவோ அதே தான் எம்ப்ளாயர் இன்ட்ரெஸ்ட்டு, கவர்மெண்ட்டு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டும் அதுதான். ஃபைனல் செட்டில்மெண்ட் அமௌண்ட் வந்து டோட்டல் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு வேளை மாறலன்னு சொன்னால் நாமளே எவ்வளோ டைப் பண்ணிக்கலாம், அது ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிடும் நீங்கள் டைப் பண்ணாலும்.
இப்போ இது வரைக்கும் மாறல, நம்ம வெயிட் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா டேப்பு கொடுத்தா மாறும் டோட்டல் ஆட்டோமேட்டிக்காக. டேப்பு கொடுத்து பார்க்குறோம், மாறல. சரி, நாமளே டோட்டல் வந்து எடிட் பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அது ஜென்ரேட் ஆகிடும். டோட்டல் நாமளே எடிட் பண்ணிடலாம். டோட்டல் அமௌண்ட்டு இந்த நாளுடைய டோட்டல் அமௌண்ட் ஆர்டர்லேயே இருக்குது உங்களுக்கு. அந்த டேட்டா சென்டர் அந்த ப்ரொசீடிங்லேயே எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. டோட்டல் அமௌண்ட்டு போட்டுடுறோம். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு க்ளோசிங் டேட் அதுவும் கூட ஆர்டர்லேயே இருக்குது. எந்த டேட் வரைக்கும் அவங்க இன்ட்ரெஸ்ட்டு கால்குலேஷன் பண்ணி போட்டிருக்காங்கன்னு அந்த டேட்டை பார்த்து இதில் போட்டுடுறோம். அவ்வளோதாங்க. இவ்வளோதான் நம்ம ஃபில் பண்ண வேண்டிய டீட்டெயில்ஸ் இவ்வளோதான். இதுக்கு அடுத்து எப்பயும் போல் நம்ம ரிவ்யூ சப்மிட் கொடுக்குறோம். அப்ரூவ் குரூப் செலக்ட் பண்ணுறோம். ரிவ்யூ கொடுத்துட்டு காமன் அப்ரூவ் குரூப் செலக்ட் பண்ணுறோம். கீழே அந்த டீட்டெயில் வருதான்னு வெயிட் பண்ணுங்கள். அடுத்த லெவல் எங்கே போகணுன்றது காட்டும். அதன் பிறகு நீங்கள் சப்மிட் கொடுங்க. இப்போது இனிஷியேட்டர்லேருந்து போயிடுது. அடுத்தடுத்த லெவலில் எத்தனை பேர் இருக்காங்களோ, அது உதாரணம் இப்போ சில ஆஃபீஸில் 2 பேர் மட்டும்தான் இருப்பாங்க இனிஷியேட்டர் அப்ரூவர். சில ஆஃபீஸில் வந்து 3 பேர் இருப்பாங்க, வெரிஃபையர், அப்ரூவர், இனிஷியேட்டரு. இப்போது இனிஷியேட்டர்லேருந்து வெரிஃபையருக்கு போய் அப்புறம் அப்ரூவ் போகணும். இந்த ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் அப்ரூவர் தான் இருக்காங்க, வெரிஃபையர் இல்லை. அதனால் நேரடியாக அப்ரூவர் லாகினுக்கு வந்துடுது. அதான் உங்களுக்கு தெரியும். எப்பயும் போல் நோட்டிஃபிகேஷன் வந்து ஹெச்ஆரில் வரும். அப்போது அப்ரூவருடைய ஹெச்ஆருக்கு நம்ம போகிறோம். ஹெச்ஆர் ஓப்பன் பண்ணாலே தெரியும் உங்களுக்கு, ஓப்பன் நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்கும். ஹோம் நோட்டிஃபிகேஷனில் பெண்டிங்கில் இருக்கும். இங்கே பாருங்கள், இது இருக்க CPS final settlement claims request is pending for your approval. அதை கிளிக் பண்ணுறோம். அது ஒன்றும் நம்ம அதை கொடுத்தா தான் வந்திருக்கு. அதனால் நேரடியாகவே நம்ம அப்ரூவல் கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிஞ்சுது, ப்ராசஸ் பண்ணிட்டோம். இப்போது செகண்ட் ஸ்டெப்பு அது கால்குலேஷன் கொடுக்கணும். அதுக்கு எங்கே போகணும்? திரும்பவும் மீண்டும் நம்ம இனிஷியேட்டருடைய ஐடிக்கு போகிறோம். கால்குலேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் தான் பண்ண முடியும் நம்ம இல்லையா? ப்ராசஸில் போய் பண்ணுவோம். இப்போ இந்த இந்த பில்லுக்கும் நம்ம ப்ராசஸ் பண்ண ஃபினான்ஷியல் தான் போகிறோம். இனிஷியேட்டருடைய லாகின் கொடுத்தது இதில் பாருங்கள், அது பாஸ்வேர்டு வந்து செலக்ட் பண்ணி சைன்இன் கொடுங்க. அப்போ கொஞ்சம் ஈஸியாக உள்ளே போயிடும். இல்லைன்னா 2-3 முறை நீங்கள் கொடுத்து கொடுத்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இப்போ இனிஷியேட்டருடைய ஃபினான்ஸ் வந்துட்டோம். ஃபினான்ஸில் பேரோலில் இப்போ நீங்கள் பில் குரூப்பில் எதுவும் செலக்ட் பண்ண வேண்டியதில்லை. எக்ஸ் எம்ப்ளாயின்னு செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தாலே போதும். 1-2 பேர் தான் இருப்பாங்க. அதில் கீழே ரெண்டாவதாக இருக்கிறவங்க தான் சம்மந்தப்பட்ட எம்ப்ளாய். அவங்களுக்கு நிறைய எலமெண்ட்டை வந்து முதல்ல செக் பண்ணி பார்க்குறோம். நம்ம கொடுத்த அமௌண்ட்டு எலமெண்ட்லாம் ஆட் ஆகிருக்கான்னு. 4 எலமெண்ட்டுமே ஆட் ஆகிருக்கு. ஒன்று ஒன்றா செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் கொடுத்த அமௌண்ட் அத்தனையும் வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். 2 பார்த்தாச்சு. மூணாவது எலமெண்ட்டு cps employer contribution, அதுவும் கரெக்டாக இருக்குது. cps employer interest அதுவும் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம எலமெண்ட் வந்து எல்லாமே வந்து அந்த ப்ளூ கலர் ஐக்கானில் தான் இருக்கும். 0 இருக்குன்னு சொல்லி வரல நீங்கள் நினச்சிக்காதீங்க. ப்ளூ கலர் ஐக்கான் உள்ளே ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ சரியாக இருக்குதுன்னும் போது ஜஸ்ட் ஒரு பேக் மட்டும் வந்தால் போதும். அவருடைய லிஸ்ட்டு காட்டுற மாதிரி நம்ம ஏற்கனவே வந்த பேஜ் வந்துட்டோம். இப்போ செலக்ட் பண்ணி ப்ராசஸ் சப்ளிமெண்ட்ரி ரன், இதுதான் வந்து ரன் பண்ணுறதுக்கான ஆப்ஷனு. அதில் நாம் செலக்ட் பண்ணும்பொழுது நிறைய ஆப்ஷன் இருக்கும், ரன் ஆப்ஷனு. அதில் நம்ம இப்போ இந்த பில்லை வந்து எந்த பில்லில் எந்த டைட்டிலில் பண்ண போகிறோம்னா cps final settlement செகண்டாக இருக்கு பாருங்கள், அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிறோம். சப்மிட் கொடுத்துட்றோம். சப்மிட் கொடுத்த உடனே ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வருது. 841ன்னு முடியுது. அது கீழே வந்து மானிட்டர் ஸ்டேட்டஸில் அந்த மெசேஜ் வந்திருக்கான்னு பார்க்குறோம். 841 வந்திருக்கு, பெண்டிங் காட்டுது. ரெஃப்ரெஷ் பண்ணோம்னா கம்ப்ளீட் ஆகும். ரெஃப்ரெஷ் பண்ணுறோம், கம்ப்ளீட் ஆகிடுது. இதை வியூ அவுட்புட் நம்ம பார்க்க வேண்டியதில்லை, நேராக ரிசல்ட்டை போயிடுறோம். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் சேலரி பில்லை தவிர சப்ளிமெண்ட்ரி பில்லுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா கரண்ட்டு மந்த்து பேரோல்லே வச்சுட்டு டீட்டெயிலாம் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் ரிசல்ட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். டீட்டெயில் கொடுத்துட்டு வந்துட்டுதுன்னா பரவாயில்ல, எக்ஸ் எம்ப்ளாயாக மாற்றிடுறோமா, மாற்றிட்டு கீழே சர்ச் விடுங்க. ரிசல்ட்டில் கீழே சர்ச் விடுறது ஒரு பேர் சில நேரங்களில் வந்துடும். இப்போ இதில் வரல. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதே பேஜில் கரண்ட்டு பேரோல் பதிலாக ப்ரீவியஸ் மந்த் பேரோலாக மாற்றிட்டு பீரியட் நேம் கரண்ட்டு பேரோலே தான் மே 2024 அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ சர்ச் கொடுத்தா கண்டிப்பாக வந்துடும். சர்ச் கொடுக்குறோம், அவருடைய டீட்டெயில் காட்டுது பார்த்தீங்களா. ரிசல்ட்டை கிளிக் பண்ணி நம்ம கொடுத்த எலமெண்ட்லாம் ஆட் ஆகிருக்கான்னு பார்க்குறோம். எல்லாமே பக்காவாக வந்துடுது. அப்போ பிரச்சனை இல்லை, கால்குலேஷன் ஓவர். ரெண்டாவது ஸ்டெப்பு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா நம்ம பில் ஜென்ரேஷன் தான் பண்ணணும். அது மூணாவது ஸ்டெப்பு. அவ்வளோ, அந்த மூணு ஸ்டெப்பு தான் அதில் இருக்குது. இப்போ மூணாவது ஸ்டெப்புக்கு நம்ம வேறு எங்கேயும் போக வேண்டியதில்லை. இது இனிஷியேட்டர் ஐடியிலே திரும்பவும் நம்ம ரிசல்ட்டை பார்த்துட்டு ஜென்ரேட் பில்லு கொடுக்குறோம். இதிலே பண்ணிடலாம். ஜென்ரேட் பில்லில் ஏற்கனவே ரிசல்ட் என்ன ஃபார்முலா நம்ம எப்படி பார்த்துறோம் அதே மாதிரி முதல்ல எல்லா டீட்டெயிலும் ஃபில் பண்ணுங்கள். அப்புறமா அந்த கரண்ட்டு பேரோல் மந்த்தை ப்ரீவியஸ் பேரோல் மந்த்தை மாற்றுங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஃபில் பண்ணிகிட்டே வரோம். மேலே வந்து சப்ளிமெண்ட் சேலரி செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இருக்கிற டீட்டெயில் எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணுறோம். பில் டைப் கொடுத்தாச்சு, அடுத்து பில் குரூப் கொடுத்தாச்சு, அக்கௌண்ட்டு கிட்ட இதெல்லாமே கொடுங்க. ஏன்னா ப்ளூ ஸ்டார் இல்லையே கொடுக்காம விட்டுருவோன்ற மாதிரி வேண்டாம். ஆஃபீஸ் நேம் கூட ஜிஓவின்னு டைப் பண்ணாலே கீழே உங்களோட ஆகிடும். அந்த ஆஃபீஸோட ஃபஸ்ட்டு 3 லெட்டர் டைப் பண்ணாலே போதும். எம்ப்ளாயி நம்பர் மட்டும் வேண்டாம். அதுக்கடுத்து எக்ஸ் எம்ப்ளாயி கொடுத்துட்டு இப்போ வந்து நீங்கள் கரண்ட் மந்த்து பேரோலை ப்ரீவியஸ் மந்த்து பேரோலை மாற்றுங்க. இப்போ பீரியட் வாங்க. பீரியட் வந்து மே 24, அதாவது கரண்ட் மந்த்தே செலக்ட் பண்ணிங்க. அதாவது ப்ரீவியஸ் மந்த்து பேரோவில் கரண்ட் மந்த் செலக்ட் பண்ணுறோம், அதான் அதனுடைய மீனிங். அதுக்கப்புறம் இப்போ சர்ச் விடுங்க. ரிசல்ட் எப்படி வந்தாலும் அதே மாதிரி ஜென்ரேட் பில்லுலேயும் அந்த எம்ப்ளாயோட பேர் கீழே டிஸ்பிளே ஆகும். செலக்ட் பண்ணிவிட்டு ஜென்ரேட் பில் கொடுங்க. எஸ், இப்போ கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்துருக்கு பாருங்கள். அந்த நம்பரை கூட பார்த்துங்க, 152. இது மானிட்டர் ஸ்டேட்டஸில் 152 நமக்கு பெண்டிங் தான் காட்டுது. திரும்ப ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள். இப்போது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. வியூ அவுட்புட் பார்க்குறோம். ஏற்கனவே சொன்னாங்க இல்லைங்களா, DP code error, detail head error எல்லாமே இதில் தான் காட்டும் இந்த பேஜில். இதில் நமக்கு வேலிட் ஆகிடுதுன்னா பிரச்சனை இல்லை. ஓப்பன் பண்ணி பார்க்குறோம்.
இந்த மாதிரி சில நேரங்கள் வந்து ஓகே கொடுத்துருங்க. ஓப்பன் ஆகிறதுக்கான ஒரு ஆப்ஷன் இது. ஓகே கொடுத்தோடனே அந்த நோட் பேட் ஃபைல் ஓப்பன் ஆகுது. வெரி குட். பாருங்கள், எல்லா எலமெண்ட்டுமே வேலிடுன்னு வந்து போச்சு. நம்ம பிரச்சனை இல்லை. பில் நம்பரும் ஜென்ரேட் ஆகி போச்சு. அவ்வளோதாங்க, மூணாவது ஸ்டெப்பும் ஓவர். வேணும்னா நீங்கள் இன்னொரு முறையில் செக் பண்ணி பார்க்குறது, அதாவது பில் கரெக்டாக வந்துடுறதுனா உங்கள் திருப்திக்காக திரும்ப பில்ஸில் போய்ட்டு கூட ஒரு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பில்ஸில் போயிட்டு பில் நம்பர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கீழே இருந்து ரெண்டாவது ஆப்ஷன் எக்ஸ்பென்ஸ் டைப்பில் வந்து நீங்கள் cps final settlement select பண்ணிவிட்டு கோ கொடுத்தீங்கன்னா அந்த பில்லுக்குரிய டீட்டெயில் வந்து கீழே டிராஃப்டில் இருக்கும். அது இருக்குது பாருங்கள். நெட் அமௌண்ட்டு கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ பில் வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுது. அவ்வளோதாங்க. இதுவும் வந்து ஒரு எளிமையான முறையில் நாம் பில் தயார் பண்ணியிருக்கிறோம். நன்றி, அனைவருக்கும் நன்றி.